வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்வேர்க் தமிழா கேரளா லாட்டி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்க ஹார்ட்வேர்க் தமிழா கேரளா லாட்டி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி தொண்ணூறு டிராவுக்கு கஷின் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் க்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் க்ரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டம் பட்டம் மறக்காமல் அமுதி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல்க்கு வந்துரு இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க அப்படியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற நீங்கள் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்டிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் மூணு வந்து அறுபத்தாறு நாள் அஞ்சு வந்து நாற்பத்தஞ்சு நாள் சைபர் வந்து இருபத்தெட்டு நாள் எட்டு வந்து இருபத்தி நாள் ஆகுது ஏ போட பொறுத்தவரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சைபர் வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லை அப்படின்னா ஒரு எட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பி போர்டு சைபர் வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பிபோர்டில் ஒரு சைபர் வாய்ப்பு சி சிபோர்டில் ஒன்று வந்து முப்பத்தாறு நாள் ஆறு வந்து இருபத்தி நாள் ஒன்பது வந்து இருபத்தி நாலு நாள் மூணு வந்து பதினாலு நாள் ஆகுது சிபோர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா ஒரு ஒன்பது நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் உங்கள் கணக்கில் எப்படி வருது பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏன்னா ஏபிபிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு அறுபது சைபர் ஆறு நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு நாற்பது சைபர் நாலு எழுபத்தாறு எழுபத்தி நாலு எழுபது சைபர் ஏழு அறுபத்தொம்பது தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஒரு ஏபி ஒரு பிசிஓர் ஏசியோ ஒருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங் எங்கசிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட் பொறுத்தவரை அறுபத்தி நாலு நாற்பத்தாறு ஏழு எழுபத்தாறு அறுபது சைபர் ஆறு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துக்கிட்டே எங்கள் கணக்கில் வருதாங்கிறது பாருங்க வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் கெசிங்கை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கசிங்க எங்கள் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோடய விருப்பம் மட்டுமே இதை கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏவிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்முல ஆல்போர்டு பார்க்கலாம் இன்றைக்கான ஆல்போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் ஒரு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு ஒரு நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு ஆறு நாள் தான் நமக்கு எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது ஸோ இன்னைக்கு கேமில் வந்து உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்க எப்படி எடுத்தாலும் ஆறு தான் மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பருமே உள்ள வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இதில் ரெண்டுமே முக்கியமான எண்கள் தான் கணக்கு பிறக்கார் இப்படி தான் வருது ஆனால் எப்படி அவங்க ஆடுறாங்கன்னு தெரியாது எனக்கு தெரிஞ்ச வரையும் இதை பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டுமே உள்ள வரணும் ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள் இந்த கெஸிங்கை மட்டும் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கேசியமே என் கேசி மேட்ச் ஆச்சுதான் மட்டும் ஆல்போல் ஆறு நாலு லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கூடிய எண்ணில் பார்த்தோம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் வர மாதிரி இருக்குது ஒரு ஏழா நம்பர் வர மாதிரி இருக்குது ஸோ இந்த ஏழு சைபர் இந்த பிசியில் அதிகமாக மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழு சைபர் நான் பிசியில் கொடுத்துருக்கேன் உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே எனது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டை இன்னைக்கு இன்றைக்கான பால்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை சைபர் அறுபத்தி நாலு நானூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி அறுபது நானூற்றி

ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆட் நோக்கில் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போகணும் சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பருக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்களே உங்கள் சப்போர்ட்டுக்குமே நன்றி நண்பர்களே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ